கோவை ஆவாரம்பாளையம் பகுதியில் ஆத்ம ரக்ஷா அறக்கட்டளை சார்பில் மத்திய அரசின் மக்கள் மருந்தகம் திறப்பு விழா நிகழ்வானது நடைபெற்றது. இதில் மத்திய இணை அமைச்சர் எல் முருகன் சிறப்பு விருந்தினராக கலந்து கொண்டு துவக்கி வைத்து பார்வையிட்டார். இதனைத் தொடர்ந்து செய்தியாளர்களை சந்தித்த மத்திய இணை அமைச்சர் எல் முருகன், மலிவு விலையில் மருந்துகள் அனைத்தும் அனைவருக்கும் சென்று சேர வேண்டும் என்பதற்காக மத்திய அரசின் சார்பில் பிரதம மந்திரியின் மக்கள் மருந்தகம் திறக்கப்பட்டுள்ளது. மார்க்கெட் விலையை விட பாதி விலைக்கு குறைவான விலையில் இங்கு மருந்துகள் வழங்கப்படுகின்றன. இந்தியா முழுவதும் இது பயனுள்ள திட்டமாக செயல்படுத்தப்படுகின்றது என்று தெரிவித்தார். மேலும் கூறுகையில், விநாயகர் சதுர்த்தி ஊர்வலம் விமரிசையாக இன்று கொண்டாடப்படுகிறது. நாளை மறுதினம் கோவையில் நடைபெறும் விழாவில் நான் பங்கேற்கின்றேன். இந்துக்களின் ஒற்றுமைக்காக பாலகங்காதர திலகர் விநாயகர் சதுர்த்தி ஊர்வலத்தை துவங்கினார். தமிழகம் முழுவதும் ஐம்பது ஆண்டுகளுக்கு மேலாக நடைபெறுகின்றது என்றார். இந்நிகழ்ச்சியில் தமிழக பாரதிய ஜனதா கட்சியின் ஒருங்கிணைப்பு குழு அமைப்பாளர் ஹெச் ராஜா, மாநில பொதுச் செயலாளர் ஏ பி முருகானந்தம், மாவட்ட தலைவர் ரமேஷ் குமார், ஆத்மரக்ஷா அறக்கட்டளை தலைவர் ஆர் டி முரளி, செயலாளர் மகேஷ், பொருளாளர் தாமோதரசாமி மற்றும் ட்ரஸ்டிஸ் டாக்டர் சடகோபன், நடராஜ், சிதம்பரம், ரமேஷ், சரவண பிரகாஷ் மற்றும் சமூக ஆர்வலர்கள், பொதுமக்கள் உட்பட பலர் கலந்து கொண்டனர்.
தெரிவித்துக் கொண்டு, ஆத்மா ரக்ஷா அறக்கட்டளை அவர்களுடைய இந்த அறக்கட்டளை ஒரு சேவை மனப்பான்மையோடு ஏழை எளிய மக்களுக்கு பிரதமர் அவர்களுடைய மலிவு விலை மருத்துவ அந்த மருத்துவம் கிடைக்க வேண்டும், பிரதமர் அவர்களுடைய மலிவு விலை மருந்துகள் அனைத்து தரப்பு மக்களுக்கும் சென்று சேர வேண்டும் என்ற நோக்கில் பிரதமரினுடைய மலி அதாவது ஜனௌஷதி என்று சொல்லக்கூடிய மலிவு விலை மருந்தகத்தை இன்றைக்கு திறந்து வைத்திருக்கிறோம். இதில் மார்க்கெட்டில் கிடைக்கிறத விட ஐந்து மடங்கு விலை கம்மியாக கிடைக்கும். பிபிக்கு வெளியில் ஒரு ஸ்ட்ரிப்பினுடைய மாத்திரை முந்நூறுரூவான்னா இங்கே வந்து முப்பது ரூபா தான். அதே மாதிரி பேராசிட்டமால் வெளியில் ஐம்பது ரூபாய்க்கு வாங்குறது இங்கே பதினைந்து ரூபாய். இப்படி உயிர்காக்கும் மருந்துகளில் கூட விலைகள் ரொம்ப குறைவாக இந்த மருத்துவம் நம்மளுடைய மாண்புமிகு பிரதமர் திரு நரேந்திர மோடிஜி அவர்கள் தொடங்கி வைக்கப்பட்டு இன்றைக்கு இந்தியா முழுவதும் இந்த திட்டமானது ஏழை எளிய மக்களுக்கு ஒரு பயனுள்ள திட்டமாக இந்த திட்டம் நடைமுறைப்படுத்தப்பட்டு படுத்தப்படுகிறது. அதை இன்றைக்கு கோவையில் ஒரு மையமாக நம்மளுடைய முரளி உள்ளிட்ட சகோதரர்கள்லாம் ஆத்மா ரக்ஷா அறக்கட்டளை கிட்டத்தட்ட எட்டு பேர் இணைந்து இந்த ம மருந்து மலிவு விலை மருந்தகத்தை நடத்தி கொண்டிருக்கிறார்கள். அவர்களுடைய அடுத்ததாக இங்கே அதே போல் இலவசமாக குறைந்த கட்டணத்தில் ஏழை மக்களுக்கு மருத்துவ வசதியும் பிசியோதெரபி வசதியும் தொடங்கி வைத்திருக்க அவர்களுக்கு என்னுடைய வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொண்டு, இன்றைக்கு விநாயகர் ஊர்வலம் இந்தியா தமிழகம் முழுவதும் மிக விமர்சையாக கொண்டாடப்பட்டு இன்றைக்கு ஊர்வலங்கள்லாம் நடந்து கொண்டிருக்கிறது. மேட்டுப்பாளையத்தில் நடந்து நடக்கின்ற இன்றைய ஊர்வலத்தில் கலந்து கொள்ள இருக்கு. நாளான்னைக்கு இங்கே நம்மளுடைய கோயம்புத்தூரில் நடக்கிற நிகழ்ச்சியில் கலந்து கொள்ள இருக்கிறேன். இது நம்மளுடைய விநாயகர் சதுர்த்தி. நம்மளுடைய பாலகங்காதர திலகர் அவர்கள் வெள்ளைக்காரர் சுதந்திரத்திற்காக போடு பாடுபட்ட பொழுது ஒரு ஒற்றுமைக்காக, இந்துக்களினுடைய ஒற்றுமைக்காக இந்த விநாயகர் ஊர்வலத்தை தொடங்கி அன்று முதல் இன்றைய வரலும் தொடர்ந்து நம்மளுடைய தமிழகத்தில் மறைந்த திரு ராமகோபாலன்ஜி அவர்கள் இந்த விநாயகர் ஊர்வலங்களை தமிழகத்தில் முன்னெடுத்து அவர் ஆரம்பித்த பணி இன்றைக்கு தொடர்ந்து கிட்டத்தட்ட ஒரு நாற்பது ஐம்பது ஆண்டுகளாக விநாயகர் ஊர்வலங்கள் தமிழகம் முழுவதும் இன்றைக்கி எல்லா பகுதியிலும் பொதுமக்கள் அவர்கள் தானாக வந்து விநாயகர் விமர்சனம் விநாயகர் சிலைகளை வைத்து ஊர்வலங்களை நடத்தி இன்றைக்கு அந்த ஒரு மிகப்பெரிய ஒரு வரவேற்பை விநாயகர் ஊர்வலங்கள் பெற்றது.
ஒருங்கிணைந்த கல்வி.